சைகரமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானூர் மானி முத்தனை காதலால் கூப்பு கை இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது சனி பயிற்சி சனி பயிற்சி அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் முதல்ல என்னுடைய குலதெய்வத்தையும் காவல் தெய்வத்தையும் நவக்கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி நான் இந்த பதிவை தொடர்றேன் அதாவது சனி பயிற்சி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சனி தமிழ் சரியான தமிழ் வருடம் குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி இரவு மணி ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு இதுவே ஆங்கில தேதி அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது தமிழ் வந்து பங்குனி பதினஞ்சு தேதி இந்த தேதியில இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு போகிறாங்க போறாங்க சனி பவான் அதை இதுவரைக்கும் தன்னுடைய சொந்த வீடான கும்ப வீட்ல மூலத்திரிகோண வீட்டில் இருந்து மீன வீட்டுக்கு பிரவேசிக்கிறது அப்படிங்கிறத பத்தியும் இதனால ஏற்படக்கூடிய பலன்களை பத்தியும் தான் நம்ம வந்து பார்க்குறோம் அதில் பன்னெண்டு ராசிக்கு என்ன விதமாக படன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம் பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கு தனித்தனி வீடியோவும் பார்க்குறோம் இதில் சனி பகவான் யார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா சூரியன் புத்திரன் தான் சனி சனியின் புத்திரன் மாந்தி அதாவது சனியின் புத்திரன் வந்து மாந்தி அல்லது குளிகன் சொல்லுவாங்க இதுல சனியினுடைய நிலை அமைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி வந்து மேற்கு திசைக்கு அதிபதி மேற்கு திக்குக்கு அதிபதி சூரியன் கிழக்கு உதித்து மேற்கு மறிகிறாங்க அதுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய பிளானட் யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் அதாவது ஏ பன்னெண்டு ராசிகளில் காலபூசனுக்கு ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடிய துலாம்பீட்ல உச்சமடையக்கூடியவரும் மேஷத்தில் நீச்சமடையக்கூடிய ஒரு நன்மையான இந்த சனி இருள் கிரகம் என்றும் நீதி கிரகம் என்றும் நீதி பாரபட்சமற்ற நீதிமக நீதிவான் அப்படின்னும் நம்ம பார்க்குறோம் அதாவது வந்து ஒரு நீதிபதி என்ன பண்றாங்க அப்படின்னா தவறுகளை விசாரிச்சு மரண தண்டனையாக இருக்கலாம் ஆயுள் தண்டனையாக இருக்கலாம் தங்களுடைய உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டு நீதி வழங்குறாங்க அந்த ஒரு தன்மையில தான் சனி பவான் அப்படின்ற ஒரு கிரகம் அமைப்பு அப்படிங்கிறது அவருக்கு ஈவு இறக்கம் அப்படிங்கிறதுலாம் கிடையாது அப்படின்ற அச்சம் வந்து மக்களிடையே நிறைய இருக்கு அப்படிலாம் கிடையாது ஒரு தனிப்பட்ட ஒரு நபருடைய ஜாதகத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய கர்ம வினைகள் என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கான சரியான பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறத கொடுக்குறதுல சனி பவன் வந்து சரியான ஒரு நிலையில் இருக்கிறாரு தான் நம்ம அவரை வந்து நீதிமான் அப்படின்னு சொல்றோம் அவருக்கு வச்சிருக்க பேர் வந்து ஒரு சரியான பேர் தான் இவர் வந்து மேஷத்தில் நீச்சமடைகிறார் அப்படிங்கிறதுனால மேசராசிக்காரங்களை பாதிக்க மாட்டார் அப்படின்ற ஒரு கருத்துங்க இருக்கு இந்த பன்னெண்டு ராசிகளில் முதலாவது தான் சனி பகவான் நீச்சம் அடைகிறாரு சனியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பொறுத்த வரைக்கும் மேற்கு திக்கில் தான் பலம் அதிகம் அதாவது மேற்கு திக்கு அப்படின்னு பார்க்கும்போது மிதனம் துலாம் கும்பம் மேற்கு திசை இதில் கும்ப ராசியில் திக் பலம் அடைகிறாங்க ஒரு ஜாதகத்தில் ஏழாம் வீட்டில் சனி பகவான் நிற்கும் போது அந்த சனி பகவானுக்கு வந்து ஏழாம் வீடு மேற்கு வீடு அப்படின்னு பேர் அங்கே திக் பலம் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்து பலம் அடைகிறாங்க சனி பகவான் இப்படிப்பட்ட சனி பகவான் மக்களிடையே ஒரு தவறான கருத்திருக்கு சனி வந்து ஒரு இருள் கிரகம் சனி பகவான் வந்து ஒரு துன்பங்களை மட்டும் தரக்கூடிய ஒரு கிரகம் ரெண்டரை ஆண்டு அதாவது மொத்தம் ஏழரை ஆண்டுகள் அவருக்கு வந்து துன்பம் கொடுக்கறதுக்கு மட்டுமே அதிகாரம் கொடுத்து வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்காங்க அந்த மாதிரிலாம் கிடையாது நவ கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பணிகளை செய்வாங்க அதில் ஒன்பது கிரகமும் இணைஞ்சால் மட்டும்தான் ஒரு பலன் அப்படிங்கிறது கிடைக்கும் அதில் சனி பகவானுடைய பங்கு அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு இடத்துல இருக்கும் இதில் நம்ம பார்க்குறது சனி பயிற்சிக்கான பலன்கள் சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த ரெண்டரை ஆண்டு காலகட்டம் அதாவது டூ பாயிண்ட் ஃபைவ்னு சொல்கிறோம் ரெண்டரை ஆண்டு காலகட்டம் வந்து மீன ராசியில் ஆகக்கூடிய இந்த சனி பவான் மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறாங்க இதே சமயத்தில் அந்த வீட்டு அதிபதியான குரு பகவான் தன்னுடைய வீட்டுக்கு நாலாம் வீடான மிதனத்தில் தன்னுடைய சொந்த ராசி நட்சத்திரத்திலேயே பிரவேசிப்பாங்க அதாவது குரு பகவானுக்கு மூன்று நட்சத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் அதில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிரவேசிப்பாங்க சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்துல பிரவேசிப்பாங்க ஆகையால இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது ரொம்பவும் ரொம்பவும் உத்தமமான பலன்களை மக்களுக்கு பொதுமக்களுக்கு வணிகம் செய்யக்கூடியவங்களுக்கு தொழில் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு குருமார்களுக்கு சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொது சேவையில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு பொது காரியங்கள் அதாவது இறை இறை காரியங்கள் இதிலலாம் ஈடுபடக்கூடியவங்களுக்கு இந்த ரெண்டரை ஆண்டு காலகட்டமும் ரொம்ப சிறப்பான உன்னதமான உத்தமமான பலன்களை இந்த சனி பகவான் கொடுக்க காத்துட்டு இருக்காங்க அப்படிதான் இந்த கிரக நிலைகள் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு சனி மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம ஒரு பேச்சு பலன்களை சொல்ல முடியாது சனி மற்ற வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இவங்களுடைய பேச்சியின் அடிப்படையில்தான் தான் தன்னுடைய பலன்களை முழுமையாக ஒரு ராசி கொடுப்பாங்க இதுல வந்து நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய ராசி அமைப்பு இந்த கோச்சார ரீதியில் அப்படின்னு பாக்கும்போது ரிஷபம் கடகம் துலாம் மகரம் மற்றும் கன்னி இந்த ஆறு வீடுகளுக்கும் மிகவும் உன்னதமான பலன்களையும் மற்ற ஆறு ராசிகளான மேஷம் மிதுனம் சிம்மம் விருச்சகம் விருச்சகத்துக்கு கூட நல்ல பலன்களை செய்யும் அதில் துணாமுக்கு மட்டும் வந்து ரொம்ப உத்தமமான பலன்களை செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது ஆனால் ராசிக்கு அதிக நட்புலன்களை தரும் மகரத்துக்கு உன்னத பலன்களை தரும் கும்பத்துக்கு இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் குறைஞ்சு இனி நல்ல ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது இந்த சனி பயிற்சியில் உங்களுக்கு வந்து கண்டிப்பா கிடைக்கும் இந்த ஆறு ராசிகளுக்கு அதாவது மேஷ ராசிக்கு துன்பம் அப்படின்னு எடுத்துட்டா கூட ராசிக்கு நல்லா இருக்கு ராசிக்கு நல்லா இருக்கு காட்டிலும் விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்கு கன்னி ராசிக்கு நல்லா இருக்கு மகர ராசிக்கு நல்லா இருக்கு இந்த ராசி இந்த ஆறு ராசிகளுக்கு நட்பலன்களும் மற்ற ஆறு ராசிகளுக்கு பெரிய கெடுதல் இல்லை அப்படின்ற ஒரு நல்ல வார்த்தையை சொல்லி நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம் என்னுடைய மத்திம நட்சத்திரமானது திருவாதிரை நட்சத்திரம் திருவாதிரை அப்படிங்கிறது சிவபெருமானுடைய நட்சத்திரம் சிவபெருமான் குறிப்பா வந்து சிவன் வந்து உக்ரமான தெய்வம் அப்படின்னு சொல்லப்படுது அதுலேயும் எல்லா தெய்வங்களுக்கும் முதன்மை தெய்வமா சிவபெருமானத்தான் சொல்றாங்க எல்லா எத்தனை தெய்வங்களை நம்ம வழிபட்டாலும் அதற்கும் மேலே அப்படின்ற ஒரு கட்டம் வரும்போது சிவன் தான் எல்லாத்துக்கும் மேம்பட்ட கடவுள் அப்படின்னு சொல்றாங்க அப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்லேயே சிவனுக்கு ஒதுக்கப்பட்ட நட்சத்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா சிவனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறது திருவாத நட்சத்திரம் தான் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் உண்டு அதுல வந்து திருவாதிரை நட்சத்திரம்ன்றது சிவன் அம்சம் பெற்ற ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு மரமாக கொடுத்துருக்கிறது செங்காலி மரத்தை கொடுத்துருக்காங்க இப்போ இந்த மிதன ராசிக்காரங்க திருவாதிர நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா மத்தியமமான பலன்கள் தான் பெரிய நற்பலன்களை கொடுத்துறாது அதே நேரத்தில் பெரிய நெகட்டிவ் கொடுத்துறாது பெரும்பாலும் திருவாதா நஷ்டக்காரங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்குன்னா சிவனை தான் இருக்கும் பெருசா வந்து குளிக்கணும் நீட்னஸ்ஸா இருக்கணும் அப்படின்றதுல ஆர்வம் காட்ட மாட்டாங்க அதே நேரத்துல தவறான ஒரு விஷயங்களுக்கு இவங்க வந்து பெரும்பாலும் உடன்பட மாட்டாங்க இதில் ஒரு நேர்மை இருக்கும் புத்திசாலித்தனம் இருக்கும் செயலில் ஒரு நீதி நேர்மை அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும் சிவனுடைய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது திருவாதா நஷ்டத்துல அதிகபட்சமாக இருக்கும் திருவாரூர் நஸ்திர்காரங்க பெரும்பாலும் வந்து கரும்பு தானம் பண்ணுறது ரொம்ப பெரிய சிறப்பு உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் அதிகமாக இருக்குது நெகட்டிவான பலன்கள் இல்லை நல்ல பலன்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதத்தில் ஏற்படக்கூடிய சனிப்பயிற்சிக்கு பிறகு தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் வரும் உத்தியோகத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் வரும் குடும்ப வாழ்க்கை திருமண உறவு இதெல்லாம் ஒரு சந்தோஷமான ஒரு நிலை வரும் குறிப்பாக டீனேஜ் பசங்களுக்கு லவ் போன்ற விஷயங்களை வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் மாற்றம் இதெல்லாம் வரும் லவ்வை சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருக்கேன் சார் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக அதை அக்செப்ட் பண்ணப்படும் இந்த திருவாத குறிப்பாக ஏன்னா திரு நடு நட்சத்திரம் திருவாத நட்சத்திரம் மிதனராசி புதன் ராசி புதன் தான் காதலுக்கான கிரகம் அதே நேரத்தில் உங்களுக்கு புதன் வந்துட்டு புதன் ராசியை கேது வந்துட்டு சிம்ம ராசி வந்து பார்க்குது இங்கே கவனிக்கணும் என்னன்னா இந்த கேதுனுடைய பார்வை மிதன ராசியில் படும்போது தவறான காதல் முடியும் நல்ல காதல் உருவாகும் நல்ல காதல இருந்தால் அது டெவலப் ஆகும் தவறான காதல இருந்தால் முடியும் அதே நேரத்தில் இது வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு ஆகாத காரியம் ஒரு நெகட்டிவான காரியத்துல இருக்கீங்க அப்படின்னா அது வேணாம் அது தவறு அது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி விட்டுவிட்டு நல்ல காரியத்துக்கு வர்றதுக்கான காலகட்டம் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த சனிப்பயிற்சி காலகட்டம் இந்த மே மாதத்துக்கு பிறகு பாருங்க உங்களுடைய நடவடிக்கைகளில் ஒரு புதிய தெளிவும் ஞானமும் அறிவும் ஒரு செயல்பாட்டில் இருக்கும் அதே நேரத்துல பலரும் மதிக்கத்தக்க ஒரு இடத்துக்கு நீங்க இந்த காலகட்டங்களில் வரீங்க அப்போ மொத்தத்துல பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவு பாசிட்டிவாக தான் இந்த சனிப்பயிற்சி இருக்கு ஆனா பொருளாதாரத்துக்கு இல்ல சமூக வாழ்க்கைக்கு தான் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக இருக்குது அப்படி இந்த திருவாத நட்சக்காரங்களுக்கு தீர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா பூர வந்து உங்களுக்கு ஆராத நட்சரமா வரும் அப்போ பூரநக்ஷரம்ன்றது ஆஹ் வந்து உங்களுக்கு வந்து எலுமிச்ச கனி அப்படின்னு அர்த்தம் எலுமிச்ச மரம் அல்லது எலுமிச்சங்கனி அப்படின்னு அர்த்தம் அப்போ எலுமிச்சங்கனி வந்து இறைவனுக்கு படைச்சி நீங்கள் வழிபாடு பண்றது அப்படிங்கிறது அதே மாதிரி எலுமிச்சை மரங்களை பராமரிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விசேஷம் இப்போ திருவாதனாசிருக்காரங்க வீட்டில் வந்து எலுமிச்சை மரம் தானா முளைச்சு துளிர் விட்டு வரும் அப்படி வந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் அதை வந்து ரிமூவ் பண்ணக்கூடாது முடிஞ்ச வரைக்கும் அதை வச்சு வளர்க்குறதுக்கான வழிகளை பாருங்கள் அப்படி நீங்கள் அந்த கனி உள்ள அந்த எலுமிச்சை மரத்தை நீங்கள் வச்சு வளர்க்கும் போது அதுக்கு நீர் ஊற்றும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விசேஷம் மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் முடிஞ்ச வரைக்கும் கோயில் ஆலயங்களுக்கு போய் இந்த கண் இந்த கண்ணு வந்து நான் இந்த இடத்துல வச்சு வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன் இந்த கோயிலை வைக்கலாமா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க ஏன்னா எலுமிச்ச மரத்துல முள் இருக்கும் முள் உள்ள மரங்கள் எல்லாமே செவ்வாயினுடைய ஆதிபத்தியம் பெற்றது செவ்வாய் உக்ரமான ஒரு அமைப்புள்ள ஒரு விஷயம் ஆயுதங்களுக்கு அவர் காரத்துறாரு முள்ளும் ஒரு ஆயுதம்தான் ஒரு மனிதன் அழிக்கிறதுக்கு இதுவும் இதுவும் பயன்படும் அப்படின்றதுனால அந்த கோயிலில் அந்த கோயிலில் யார் அது அதுக்கு அத்தாரிட்டியோ அவங்கள்ட்ட போய் ஒரு அனுமதி வாங்கிட்டு இந்த கன்றுகளை அங்கே வச்சு நீங்கள் பராமரிக்கணும் இந்த கண்ணை வச்சுட்டோம் அப்படின்றதோட நீங்கள் ஒதுங்கிடக்கூடாது இந்த கனி மரத்தை வந்து நீங்கள் உயிர் கொடுத்து வளர்த்திங்கன்னா அந்த மரம் எப்படி உயிரோட்டமாக வளருதோ அது போல உங்கள் வாழ்க்கையும் செழித்து உங்கள் முன்னேற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு தேவையான அதிர்ஷ்டங்களான எல்லா விஷயத்தையும் இது ஏற்படுத்தும் குறிப்பாக இந்த மரம் வளர்ந்து தொழில் விடும்போது உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வரும் உங்களை தேடி வரும் அந்த சொத்து அதுக்கப்புறம் வீடு அதுக்கப்புறம் மனைவி அதுக்கப்புறம் குழந்தைகள் இப்படி உங்கள் லைஃப் வந்து முன்னேறிகிட்டே போகுமே தவிர உங்களுக்கு எந்த ஒரு பின்னடையும் எந்த காலத்தில் வராது அது குறிப்பாக இந்த மரம் வந்து கோயில் ஆலயங்கள்ல வளர்ந்து தொழில் விட்டு உங்க பேர் சொல்லி அங்கே வளரணும் இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்க கண்டிப்பா உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிப்பயிற்சி ஒரு மிகப்பெரிய ஞானத்தை கொடுத்துருக்கோம் அதன் மூலமா அவங்க வாழ்க்கை முன்னேறதுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள் காலபுருஷனின் மூன்றாவது வீடான மிதன ராசி அதாவது மேஷம் ரிஷபம் அப்படின்னு எண்ணி வரும்போது மூன்றாவது ராசியா வச்சிருக்காங்க இந்த மிதனத்தை ஏன் மூன்றாவது ராசியாக வச்சுருக்காங்க அப்படின்னா இந்த வீட்டினுடைய அதிபதி புதன் மிதனத்துக்கும் கண்ணிக்கும் அதிபதி வந்து புதன் இந்த மிதன ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய சனிப்பயிற்சியானது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுத்தமான தமிழில் சொல்லணும் அப்படின்னா குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி இரவு ஒம்போது நாற்பத்தி நாலுக்கு கும்பராசிலேருந்து மீனராசிக்கு சனி சனிப்பயிற்சியாகி போகிறாங்க அதாவது சனிக்கு மீனம் வந்து நட்பு வீடு அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்குது மிதனத்துக்கு சனி பயிற்சி ஆகக்கூடிய இடம் ஒன்பதாம் வீட்டிலேருந்து பத்தாம் வீட்டுக்கு பயிற்சியாக வராங்க அதே சமயத்தில் பத்தாம் வீட்டில் இது நாள் வரைக்கும் இருந்த சனி ராகு பகவன் வந்து தன் வீட்டிலேருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு வராங்க அதாவது சனி ஒன்பதாம் இருந்து பத்தாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டில் இருக்க ராகு ஒன்பதாம் வீட்டுக்கும் இப்படி பயிற்சியாகி வராங்க ஸோ இதுக்கு இடையில என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி ராகு சேர்க்கை நடக்கும் இந்த மிதன ராசிக்கு இடைப்பட்ட காலத்தில் ஒரு ரெண்டு மாதத்து அளவுக்கு வந்து சனி ராகு ஒரே நட்சத்திரங்களில் பயணிப்பாங்க அது கிட்டத்தட்ட மூணு மாதம் வந்து ஒரே நட்சத்திரங்களில் சனி ராகுன்னு சேர்க்கை இருக்கும் இது மிதன ராசிக்கு நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயம் தொழிலுக்கு ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு ராஜயோகத்தை இந்த காலகட்டங்களில் கொடுக்கும் அதாவது வந்து இந்த மார்ச் மாதத்துக்கு பிறகு ஜூன் வரைக்கும் ஒரு நல்ல ஒரு மிதனத்துக்கு வந்து ஒரு நல்ல காலகட்டம் அதே சமயத்தில் மிதன ராசிக்கு என்ன ப்ளஸ் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ராசியின் மீது வரப்போகிற குரு அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதினே குரு பேர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு வராங்க அது ஜென்ம குரு அப்படின்னு பேர் ஜென்ம குரு வனவாசம் அப்படின்லாம் பஞ்சாங்கத்தை கொடுத்துருப்பாங்க அதை நச்சு நீங்கள் பயப்படலாம்னா ஜென்மன் குருபதியேரவன் ராமன் வனம் சென்றான் வினையால் அப்படின்னா பல பழைய பாடல்கள் இருக்கு அப்ப ஜென்மத்துக்கு குரு வரக்கூடாதா அப்படின்னா அப்படி கான்செப்ட் கிடையாது அந்த ஜென்மத்துக்கு வரக்கூடிய குரு என்ன ஆதிபத்தியம் வாங்கி அங்க வர்றாரு அப்படின்றத கவனிக்கணும் இந்த ராசிக்கு ஏழுக்கும் பத்து கூடிய குருவான்ற ஜென்மத்துக்கு வர்றது அப்படிங்கிறது சிறப்பான ஒரு விஷயம் அப்ப ஜென்ம குரு அப்படிங்கிறது பொதுவான கான்செப்ட் அதை வந்து நம்ம போட்டு குழப்பிக்க வேணாம் அதுக்கு மேல அந்த ஜென்மம் அப்படிங்கிறது ஜாதகர் அப்படின்னு அர்த்தம் அப்போ குருன்றது ஒரு முழு சுப கிரகம் அதனுடைய ஒளி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான் ஜென்மகுரு காலகட்டம் அப்படிங்கிறது அப்போ வந்து ஒருத்தர் ஆக்டிவாக இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா ஏதாவது சில சேட்டைகள் பண்ணுவார் அப்படின்னு அர்த்தம் அதனால தான் ஜென்மகுரு ஆகாது அப்படின்னு அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லியிருக்காங்க அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா பொதுவாகவே மிதன வீடு அப்படிங்கிறது காற்று ராசி புத்தி கூர்மையை அதிகம் பயன்படுத்தக்கூடிய ராசிக்காரங்க யார்னா மிதன ராசிக்காரங்க அது நம்மகிட்ட அறிவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தப்புகளை யார் செய்வாங்கன்னா மிதன ராசிக்காரங்க நீங்கள் செய்வீங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து ஜோதிடத்தில் இருக்குது அதுக்காக தவற நினச்சக்கூடாது அறிவை சரியான விதத்தில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம் பொதுவாக வந்து காமெடி கலைத்துறை அதே மாதிரி பேச்சு சம்பந்தப்பட்ட வாக்கு சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடியவங்க அறிவு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்க ஆடிட்டிங் தொழிலில் இருக்கக்கூடியவங்க கணக்கு விளக்கில் இருக்கக்கூடியவங்களாம் மிதன ராசி அல்லது கன்னிராசிக்காரங்க தொடர்பு அங்கே அதிகமாக இருக்கும் புதன் சம்பந்தப்பட்டால்தான் இந்த துறைகள்லாம் வந்து கனெக்ட் ஆகும் ஜோதிடர்களாக இருக்கட்டும் ஒரு வழக்கறிஞர்களாக இருக்கட்டும் அறிவை பயன்படுத்தக்கூடியவங்க கணக்கு வழக்கு எழுதுறவங்க இவங்க தான் அதிகபட்சம் மிதன ராசியில் கனெக்ட் ஆவாங்க கணிதத்தில் கை தெரிந்தவங்களாக இருப்பாங்க பிறரை மகிழ்விக்கிறதுல பெரிய கலை தெரிந்தவங்களாக இருப்பாங்க பெரிய பெரிய காமெடி ஆக்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மிதன ராசி மிதன லக்னம் அல்லது மிதனத்தில் அவங்களுடைய லக்னாதிபதி நிற்கிறது இந்த மாதிரி போன்ற அமைப்புகள் அதிகமா இருக்கும் அப்ப மிதனம் சொன்னாலே அறிவை பயன்படுத்தக்கூடியவங்க அப்படின்னு அர்த்தம் சோ அப்படிப்பட்ட உங்களுடைய ராசியில முழு ஒளியும் குரு பவன் கொடுக்கறது அப்படிங்கிறது பெரிய விசேஷமான ஒரு காலகட்டம் தான் இதில் எந்த ஒரு லாஸும் உங்களுக்கு கிடையாது ஜென்ம குரு அப்படின்றதுக்கு நம்ம விளக்கம் கொடுத்துட்டோம் ரெண்டாவது விஷயம் உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல இது நாள் வரைக்கும் எந்த கேது பவன் உங்க ராசிக்கு மூணாம் இடத்துக்கு மே பதினாலாம் தேதி பேச்சாகி வர்றாங்க அதே சேம் டைம்ல உங்களுக்கு வந்து ராகுபவன் வந்து உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பேச்சை சனி பத்தாம் இடத்துல இருக்கும்போது சனி உங்க லக்னத்துக்கு எட்டுக்கும் ஒம்பது உடையவங்க ஒம்பது உடையவன் பத்துக்கு தொடர்புண்டாலே அது பேரு தர்ம கர்மாதிபதி யோகம்னு பேர் உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த சனி பயிற்சி ரெண்டரை வருஷ காலகட்டமும் தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்ற ஒரு யோக அமைப்பில் தான் உங்களுக்கு இந்த சனி பயிற்சி அமைது அப்போ ரெண்டு வருஷமும் உங்களுக்கு தொழிலுக்கு அற்புதமான யோகமான காலகட்டம் இந்த மிதனராசிக்காரங்களுக்கு மட்டும் மிதனராசி அல்லது மிதன லக்னத்துக்கு இதுக்கு வந்து ஐம்பது சதவீதத்துக்கு மேல இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு வேலை செய்யும் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறது தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னாலே தொழிலுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்றது அதோட கான்செப்ட் ஸோ இது ஒரு விஷயம் ரெண்டாவது பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்க லக்னத்துக்கு ஏழு பத்து குழுவர் அப்படிங்கிறதுனால ஏழாம் இடத்த குரு பார்த்து அஞ்சாம் இடத்த குரு பார்த்து ஒன்பதாம் இடத்த ஏக காலத்துல இந்த மாதிரி குரு பாக்குறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விசேஷம் இது எப்ப நடக்குது பாத்தீங்கன்னா மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல அப்ப குழந்தை இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு குழந்தை திருமணம் ஆகலேன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு திருமணம் அதே மாதிரி தந்தை ஆக முடியல அப்படின்னு சொல்லக்கூடியது தான் குழந்தை தந்தை ஸ்தானம் ஒன்பதாம் இடம் அப்போ பெண்களுக்கு வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது பிசிஓடி கம்ப்ளைண்ட் இருக்குது இல்லை நீர்க்கட்டி இருக்கு இல்லை யூட்ரஸில் ஏதோ எனி ஒன் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கு அந்த அதுக்கான ட்ரீட்மெண்ட் நீங்கள் இந்த காலகட்டத்தில் எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு அது வந்து கியூர் ஆகிடும் அது என்ன மெடிசன் எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு வந்து ஆயுர்வேதிக் தான் வேத காரகன் தான் குரு அப்போ ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா டக்குன்னு உங்களுக்கு சரியா உடனடியாக சரியாகி குழந்தை பாக்கியத்தை உடனடியாக கொடுத்துரும் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு கேதுனுடைய தொடர்பு இந்த காலகட்டத்தில் வரும் எப்போன்னு கேட்டிங்கன்னா அந்த கேது பேச்சில் வரும் ஸோ அந்த காலகட்டங்கள் நீங்கள் வந்து பேச்சு வார்த்தைகள் அதே மாதிரி குடும்ப உறவுகள் இதெல்லாம் கவனமாக இருக்கணும் இந்த சனி பேச்சுக்கு பின்னாடி அதாவது மே மாதத்துக்கு பின்னாடி வந்து நீங்கள் இதெல்லாம் கவனமாக இருக்கணும் உங்களுக்கு கேது வந்து சிம்மத்தில் இருக்கும்போது உங்களுடைய ராசியை அதாவது உங்களுடைய கடகராசி உங்களுக்கு ரெண்டாம் வீடாக வரும் அதில் தொடர்பு உள்ளுவாங்க இது ஒரு பாதிப்புரிய விஷயம் கம்யூனிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும் யார்கிட்ட பேசுகிறோம் எதுக்கு பேசுகிறோன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கணும் இல்லை அப்படின்னா பேச்சு வழக்குனால வம்பு வழக்கல் வந்துடும் அதாவது யார்கிட்ட பேசும்போதும் பொறுமையும் நிதானமாக பேசுங்க அப்படின்றத நம்ம சொல்கிறோம் நம்ம என்ன பேசுகிறோம் ஏது பேசுறோம் கொஞ்சம் கவனித்து பேசணும்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது உங்களை தேடி பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் பொறுமையை கையாளும்போது அந்த பிரச்சனைகளை நீங்கள் தவிர்த்துக்கலாம் அதாவது புத்தியை புத்தியை வந்து கவனமாக கையாளுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பொறுமை தேவை இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு பத்துக்கு வந்திருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாங்க அப்ப பன்னெண்டாம் இடத்த சனி பார்க்கும்போது என்ன நடக்கும் மூணாம் பறவை பார்க்கும்போது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தூக்கத்துல பிரச்சனை ஏற்படும் தேவையில்லாத பயணங்கள் தேவையில்லாத அலைச்சல்கள் அலைச்சல் மூலமாக மன உளைச்சல்கள் இதெல்லாம் ஏற்படும் இருந்தாலும் தொழில் பண்ணக்கூடியவங்க அலைஞ்சிங்க அப்படின்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அலைச்சலை கொடுக்கும் அப்படி பயணங்கள் இருந்தது அப்படின்னா அதுல பெரிய ஒரு லாபத்தை நீங்க கண்டிப்பா அந்த டைம்ல வந்து எதிர்பார்க்கலாம் ஏன்னா உங்க லக்னத்துல இருக்கக்கூடிய ஒரு குரு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இந்த சனிக்கும் குருவுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படும் போது வெளியூர் சென் போய் அங்க வருமானம் ஈட்டுறதுக்காக நீங்க போனீங்கன்னா ரொம்ப உத்தமமான ஒரு விஷயமா இருக்கும் அதே சமயத்துல உங்களுக்கு சனி பவன்தான் தெய்வம் குலதெய்வம் குடும்ப தெய்வம் இன தெய்வம் அப்படி சொல்லக்கூடியதெல்லாம் அதாவது தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் ஐந்து தெய்வங்கள் உண்டு முதல்ல குலதெய்வம் அடுத்து எல்லை தெய்வம் காவல் தெய்வம் ஊர் தெய்வம் இணை தெய்வம்னு சொல்லி அஞ்சு தெய்வங்கள் இருக்கு பெரும்பாலும் மிதன ராசிக்காரங்க இறை வழிபாட்டில் அதிகம் நாட்டம் செலுத்த மாட்டாங்க ஆனால் இந்த சனி பயிற்சியில் உங்களுக்கு ச குரு பகவான் ராசிக்கு வராங்க பத்துக்குடிய குரு பகவான் ராசிக்கு வர்றாங்க அப்படின்றதுனால இந்த காலகட்டங்களில் உங்களுடைய குலதெய்வம் உங்களுடைய இனதெய்வம் இதெல்லாம் நீங்கள் வழிபாடு எடுத்துக்கணும் அப்படிங்கிறத உண்மை அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன ப்ளஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய அந்த நெகட்டிவான விஷயங்கள்லாம் விலகி பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்கும் அதை நம்ம உங்களுக்கு ஒருவேளை பிறப்பு ஜாதகத்துல குரு பகவான் அஞ்சாம் இடத்த அதிபதி ஒரு வீக்கா இருக்காங்க அப்படின்னா அந்த பாதிப்பு எல்லாம் நீங்கிறதுக்கு இந்த வழிபாடு வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும் சோ இந்த சனிப்பயிற்சியானது மொத்தமாக பார்க்கும்போது உங்களுக்கு எண்பது சதவீதத்துக்கு மேல நல்ல பலன்கள்லாம் அதிகமா தருது ஸோ ஏதாவது பாதிப்புகள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவையற்ற அலைச்சல்கள் தான் தூக்கம் இன்னைக்கு கொடுக்கும் அதில் என்ன பண்ணிட்டிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் தூக்கத்தில் கவனம் செலுத்துங்க அதாவது நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு நேரத்துக்கு தூங்குறதுக்கான இடத்துக்கு நீங்கள் போயிடுங்க அதே மாதிரி சனின்றது பாதம் பன்னெண்டாம் இடம்ன்றது பாதம் ஸோ பாதங்களில் கால்களில் ஏதேனும் குறைபாடுகள் பிரச்சனைகள் வர வாய்ப்பு உள்ளது அதை மட்டும் கவனம் செலுத்துங்க ஏழாம் இடத்த சனி பார்க்குறாங்க மீன ராசிக்கு மிதன ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பத்தாம் வரவே சனி பார்க்கும்போது கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு கேதுவனுடைய தொடர்பு ரெண்டாம் இடத்துக்கு வருது அப்படின்றதுனால குடும்பத்துக்குள்ள அதாவது கணவன் மனைவிக்குள்ள குழந்தைகளுக்குள்ள சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்படும் அது ஏற்படாதவன்னும் நீங்க பார்த்துக்கணும் உங்க குடும்பம் உங்க குழந்தை இதெல்லாம் நீங்க வந்து ஒரு நண்பர்கள் மாதிரியா உட்கார்ந்து பேசி இது வந்து ஒரு தீர்வு எடுத்துக்கணும் ஆனா இந்த பிரச்சனைகள் ஏற்படும் அதுவே சரியாகும் ஏன்னு கேட்டீங்கன்னா லக்னத்துல அதாவது ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் வீட்டை பார்க்குறாங்க பத்தாம் பறவையை சனி பார்த்தாலும் தன்னுடைய கர்ம பறவையை பார்த்தாலும் குருபவனுடைய பார்வை அப்படிங்கிறது எந்த நிலையில இருந்து குருபவன் பார்த்தாலும் நன்மை மட்டும்தான் செய்வார் குரு பவன் அந்த லக்னத்துக்கே கெட்டவர் தான் மிதுன லக்னத்துக்கு குரு பாதகாதிபதி தான் ஆனா அவர் லக்னத்துல இருந்து ஏழாம் வீட்டை பாக்கும்போது அந்த ஏழாம் வீட்டுக்கு சுபமான விஷயங்களை தான் செய்வார் தவிர அசுபமான விஷயங்களை நிவர்த்தி செய்வார் உண்மை அதனால தான் நம்ம சொல்றோம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டக்கூடிய கூடிய பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும் கண்டிப்பா உங்களுக்கு இந்த சனி பயிற்சி காலகட்டத்துல திருமணம் நடைபெறும் வயசாயிடுச்சு சார் முப்பது வயசு ஆயிடுச்சு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு ஆகிட்டு போட்டுமே உங்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமாக இருக்குது இந்த சனிப்பயிற்சி ரொம்ப பாசிட்டிவான விதத்தில் இருக்குது நீங்கள் இதை பயன்படுத்தி ஒரு நல்ல ஜோசியர்களை அல்லது உங்கள் குடும்ப ஜோசியர்களையோ அல்லது எங்களை மாதிரி ஜோசியர்களையோ நீ அணுகி உங்களுடைய ஜாதத்தை கொடுத்து திறமையான ஜோசியர்கள்ட்ட உங்கள் ஜாதத்தை கொடுத்து நல்ல தெளிவான ஒரு ஆய்வுக்கு வந்து ஒரு முடிவுக்கு வாங்க நீங்களாக எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு ஒன்று ரெண்டு மூணு நீங்களாக எண்ணிக்கிட்டு நீங்களாக ஒரு முடிவுக்கு வராதிங்க ஏன்னா ஜோதிடம்ன்றது மிகப்பெரிய கடல் அதாவது நம்ம வந்து ஜோதிடம்ன்றது முக்கால் பங்கு நிலப்பரப்புன்றது கால் பங்கு தான் நான் ஜோதிடத்தை ஆய்வு பண்ண முடின்றது ஜோதிடலாலே முடியாத காரியம் அதனால அவங்கவுங்க சுய தார தோசை இருக்குது கலத்திர தோசை இருக்குது செவ்வாய் தோசை இருக்குது ராகிய தோசை இருக்குது அப்படின்னு தோசைன்றத நீங்களே சொல்லாதீங்க தோஷங்கள் உண்மைதான் ஏன்னா பராசர காலத்தில் இதெல்லாம் உண்டு ஆனால் தோஷத்துக்கு விதிவிலக்குலும் நிறைய உண்டு ஸோ அதனால ஒரு ஜோதிடர்களை அணுகி உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து இதில் என்ன பிரச்சனை இருக்குது என்ன பாசிட்டிவான விஷயம் இருக்குது அப்படிங்கிறத கேட்டிங்க அப்படின்னா இந்த கோச்சார கிரகங்களுக்குன்னு ஒரு வலிமை இருக்குது அது கோச்சாரத்தில் கிரகங்கள் வரும்போது அதுக்கான பாசிட்டிவான விஷயங்களை அந்த கிரகம் செய்யணும் அப்படின்ற அமைப்பில் உங்களுக்கு இந்த மாதிரியான பாசிட்டிவான விஷயத்த கொடுக்கும் நம்ம சொல்லியிருக்கோம் இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு பழனி பழனிசைங்களை பண்ணி முடிவுக்கு வாங்க ஒரு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும் திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் அதே மாதிரி லவ் எனக்கு செட் ஆகலை சார் அதான் பிரச்சனை எனக்கு அப்படின்னு சொன்னிங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறதுனால நல்ல அதாவது உண்மையான காதல் உண்மையான காதல்கள் யாரோ அவங்கள அடையாளம் காட்டி உங்களுக்கான வாழ்க்கை துணையை இந்த காலகட்டத்தில் அடையாளம் காட்டும் அப்படிங்கிறதான் உண்மை அதே நேரத்தில் கேதுவனுடைய பதினோராம் பார்வை உங்கள் லகு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறதுன்றதுனால தவறான நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் கிராஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க அப்படின்றது இந்த சனிப்பயிற்சியினுடைய ஒரு அமைப்பு சனி பயிற்சி எல்லா விதத்திலும் உங்களுக்கு வந்து எண்பது சதவீதத்துக்கு மேட நல்ல பலன்கள் தான் நிறைய சொல்லியிருக்கு சோ நம்ம வந்து ஒவ்வொரு பாவக ரீதியா இப்போ வந்து சனி பயிற்சியா கம்ப்ளீட்டா பாத்துருக்கோம் மேக்சிமம் வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் நிறைய இருக்கு குறிப்பா வந்து ஜென்ம குரு அப்படின்றதான் முக்கியமான ஒரு விஷயம்